மோடியை புகழ்ந்து தள்ளிய பிரேமலதா விஜயகாந்த். கேவலங்கட்ட ஊடக நாய்கள் பேசுகின்ற அரசியல் விமர்சகர் பேசுகிற நாய்களா? 2014 பாரதிய ஜனதாவோடு தலைமையேற்ற புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுடைய தலைமையில தான் பாரதிய ஜனதா கூட்டணியோடு அன்று நாடாளுமன்ற தேர்தலை பார்த்தார். அதுதான் அவர் பிரதமர் ஆகக்கூடிய முதல் தேர்தல். அந்த தேர்தலில் துணைக்கு துணையாக தோளுக்கு தோளாக நின்றவர் புரட்சி கலைஞர் அவர்கள். பாரதிய ஜனதாவுக்கு 1% வாக்கு கூட இல்ல, அன்னைக்கு அண்ணாமலை இல்ல. அந்த நேரத்தில் அவருக்கு துணையாக நின்று மதவாத சக்தி என்றும் போது புரட்சி கலைஞர் அவர்கள் ஒருவர் மட்டும்தான் நின்று மோடி பிரதமராக வர வேண்டும், அவர் குஜராத் வளர்ச்சியை அவரை பற்றி பெருமையாக பேசி முன்னிறுத்தி தேர்தலை சந்திச்சார். இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்களுடைய டாக்குமெண்ட்ரி, அதாவது ஒரு பிரதமருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதும் போது அதில் இருக்கக்கூடிய பக்கங்களில் புரட்சி கலைஞர் தமிழ்நாட்டிலிருந்து ஒருவரை மட்டும்தான் அழைச்சு பேசிக்காங்க. ஏன் எடப்பாடியை கூப்பிடல, ஏன் ஸ்டாலின் கேட்கல? ஏன்னா அவர் முதல் முதலில் பிரதமராக வரும்போது அவருக்கு துணையாக நின்றவர் விஜயகாந்த் அவர்கள். அந்த அடிப்படையில் அவரிடம் பேட்டி கேட்கிறாங்க, அந்த பேட்டியை போட்டிருக்காங்க. உடனே பிரேமலதா விஜயகாந்த் வாசலை திறந்து வைத்திருக்கிறார் பாரதிய ஜனதாவுக்கு, அதிமுகவோட கூட்டணி. டேய், நாங்கள் தனித்து நின்று பெரும்பான்மையை காட்டியவர்கள், எங்களுடைய வாக்கு சதவீதத்தை காட்டியவர்கள், மக்கள் மத்தியில் பேராதரவையும் நேர்மையையும் கொண்டவர்கள். தெரியுதா? நாங்கள் எப்போதும் அரசியலுக்காகவோ அதிகாரத்திற்காகவோ பணத்திற்காகவோ எந்த வழியும் நிற்காதவர்கள். ஒரு டாக்குமெண்ட் எடுத்துக்காங்க, அந்த டாக்குமெண்ட்ரியில பிரேமலதா விஜயகாந்தை அழைத்திருக்கிறார்கள், அதற்கு பதிவிட்டிருக்கிறார்கள், அதற்கு நன்றி சொல்ல மோடி அவர்கள் ஒரு பதிவிட்டிருக்கார்களோ. இவ்வளவு பாராட்டியதால் பிரதமர் மோடி அவர்கள் வந்து பிரேமலதா விஜயகாந்த் உடனே ட்விட்டர். எவ்வளவு கேவலமா இந்த பதிவை போடுறானுங்க, இந்த கேவலமான பதிவை போடுறான். ஏற்கனவே விஜயகாந்த் இருக்கும்போது இப்படியே மீடியாக்காரன் போட்டு போட்டு இவ கூட்டணியா அந்த கூட்டணி ரெண்டு கூட்டணிக்கு விஜயகாந்த் பேசுறார், பெட்டி மாத்திட்டார் என்று சொல்லியே கேப்டன் ஒழிச்சிட்டீங்க. இன்னைக்கு ஒரு பெண் தலைவி, தமிழ்நாட்டிலே ஒரே தலைவி பிரேமலதா விஜயகாந்த், அவரு எவ்வளோடா தொல்லை பண்ணுவீங்க? பிரேமலதா விஜயகாந்த் எவ்வளோடா தொல்லை பண்ணுவீங்க? உங்க மீடியா வளர்றதுக்கு பண்றீங்களா, இல்ல எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில இந்த மாதிரி பண்றீங்க? நாங்கள் சொல்லாத கருத்துல நீங்களா சொல்லிக்கிறீங்க. நீங்களா சொல்லிட்டு அவர் திமுக பக்கம் வலை வீசுகிறார், அவர் திமுகவுக்கு வாசலை திறந்து வைத்திருக்கிறார், அண்ணா திமுகவுக்கும் வாசலை திறந்து வச்சிருக்கார், பாரதிய ஜனதா. நாங்கள் தான் சொல்லிட்டோம் 6 மாசம் கட்சி வளர்ச்சி, அதுக்கு பிறகுதான் தேர்தல் கூட்டணி என்பதை யூகம் வகித்து நாங்கள் வெற்றியை மட்டுமே இலக்கை நோக்கி பயணிக்கிறோம். ஏன்டா நீங்க எங்க பேசுறீங்க? நீங்க திருமாவளவனை விமர்சிச்சிருவீங்களா? அந்த மணிக்க வைகோவை விமர்சிச்சிருவீங்களா? ஏன் எங்களை மட்டும் இப்படி பேசுறீங்க? காரணம் என்ன? கார்பரேட் நிறுவனத்துக்கு எதிராக ஒரு சக்தி இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறதுன்னா அது தேமுதிக மட்டும்தான். நீங்க எவ்வளவு நீங்கள் எங்களை பின்னோக்கி சென்றாலும் சரி, காலம் ஒரு நாள் நேர்மையாளனை மதிக்கும், அது துணை நிற்கும். அந்த துணை நிற்கும் போது இன்றைய கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தை பற்றி உங்களுக்கு உண்மை ஒரு நாள் இந்த மக்களுக்கு புரியும். எவ்வளவு விமர்சனத்துக்கு ஏற்றுக்கொண்டு இந்த பத்திரிகை ஊடகங்கள் ஓராண்டு இருக்கும்போதே எவ்வளவு கல்வீச்சுக்கள், எவ்வளவு விமர்சனங்களை அள்ளி வீசுகிறார் என்று நீங்களே பொதுமக்கள் சிந்தியுங்கள். ஸ்லோ பாய்சன் போல மக்களிடம் ஒரு தவறான செய்திகளை தேமுதிகவை பின்னடைவு வைக்கும் அளவுக்கு சொல்றான் இவன். தேமுதிகவை பின்னடைவு வைக்க வேண்டும் என்று ஸ்லோ பாய்சன், விஜயபிரபாகரன் சொன்னது போல ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். இவங்க திமுகவுக்கு வாசலை திறந்து வச்சுட்டாங்க, அண்ணா திமுகவுக்கு வாசலை திறந்து வச்சுட்டாங்க, பாரதிய ஜனதா வாசலை திறந்து வச்சுட்டாங்க, மோடியை புகழ்றாங்க. டேய், மோடியினுடைய டாக்குமெண்ட்ரியில மோடியை புகழ்ந்து தான் பேச முடியும், இகழ்ந்தா பேச முடியும்? ஒரு மனிதன் பிரதமர் ஆனது எப்படி, அவருக்கு துணை நின்றவர்கள் யார்? அந்த வரிசையில் விஜயகாந்த் அவர்களுடைய வரிசை வருகிறது. அதிலே விஜயகாந்த் இல்லாத காரணத்தினால் பிரேமலதா விஜயகாந்த் அந்த இடத்தில் அந்த பதிவை விடுகிறார். அதற்கு நன்றி சொல்லக்கூடிய அளவில் மோடி அவர்கள் பதிவிடுகிறார். இதை நீங்க எவ்வளவு ஒரு உள்நோக்கத்தோடு எவ்வளவு விமர்சனங்கள் நீங்க செய்றீங்க? உங்களுக்கு இன்னைக்கு தாண்டா பாரதிய ஜனதாக்கு 20% 10% வாக்கு இருக்கு. நரேந்திர மோடி வரும்போது தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் கூட நிற்க முடியாத சூழ்நிலை இருந்தது. அந்த நேரத்தில் மதவாத சக்தி என்று தெரிந்தும் மோடி அப்படி செய்ய மாட்டார், உங்களுக்கு நன்மையை செய்வார் என்று உறுதியளித்து மக்கள் முன்னாடி மோடியை பிரகடனப்படுத்திய ஒரே தலைவன் விஜயகாந்த் தான். தேமுதிக மட்டும்தான், வேற எந்த கட்சியும் அவர் துணைக்கு நிற்கல. இங்க இருக்கக்கூடிய 14% வாக்கை பயன்படுத்தி கொண்டு ஆண்டு பிற கட்சியெல்லாம் விஜயகாந்தை நம்பி கூட்டணியில் இருந்தார்கள், மோடியை நம்பி இல்லை. தமிழ்நாட்டில் அன்று பாமக கூட இருந்தது, வைகோ கூட இருந்தாரு, திருமாவளவன் கூட இருந்தா, எல்லாரும் கூட இருந்தாங்கன்னா அது மோடியை நம்பி இல்லை. 2014 நாடாளுமன்ற தேர்தலில் கேப்டன் விஜயகாந்தை நம்பி மட்டும் துணை நின்றார்கள். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாகத்தான் நரேந்திர மோடி அவருடைய பதிவில் போட்டிருக்கார். எவ்வளவு விமர்சனம் நீங்கள் செய்தாலும் சரி, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மக்களுக்கான சக்தி என்று வரலாறு சொல்லும். இதா பணத்துக்காகவோ அதிகாரத்திற்காகவோ எந்த நேரத்தில் நாங்கள் நின்னதில்லை. மக்களின் மழை வெள்ளத்திலேயோ சுனாமியிலேயோ பேரழிவிலோ நாங்கள் உடன் நின்றுக்கோம். எந்த கட்சிக்காரனாவது ஏதாவது பண்ணிக்கான்னு சொல்லு, நாங்கள் நிற்கிறோம். எங்களின் விமர்சனத்தை நீங்க செய்றீங்கன்னா உங்களுக்கு ஏதோ பண ஆதாயம் இருக்கிறது, ஏதோ ஒரு பெரிய சக்தி உங்களை நகர்த்துகிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம். இதுதான் எங்களுடைய, நாங்கள் திருப்பி அடிக்க ஆரம்பித்தால் நீங்க தாங்க மாட்டீங்க.